எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர்களின் விலையை மாற்றியமைத்துள்ளன. புதிய விலைகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. பத்தொன்பது கிலோ எடையுள்ள வர்த்தக எரிவாயு சிலிண்டரின் விலை நாற்பத்தொன்று ரூபாய் குறைந்துள்ளது. யூ டெல்லியில் ஆயிரத்து எண்ணூற்று மூன்று ரூபாய் ஆகஸ்ட் இருந்த பத்தொன்பது கிலோ எடை கொண்ட எல்பிஜி சிலிண்டரின் விலை ஆயிரத்து எழுநூற்று அறுபத்திரண்டு ரூபாய் ஆக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று சிலிண்டர் விலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாய்க்கு வந்துள்ளது. சென்ற மாதத்தை விட இந்த மாதம் நாற்பத்தொன்று ரூபாய் குறைந்துள்ளது. சிலிண்டர் விலை கொல்கத்தாவில் ரூபாய் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஆகவும், மும்பையில் ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று பதிமூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஆகவும் இருக்கிறது. ஜூன் மாதத்தின் முதல் நாளான இன்று சிலிண்டர் விலை குறைந்திருப்பது மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று முதல் பொதுமக்கள் குறைந்த விலைக்கு சிலிண்டர் வாங்கலாம். அடுத்து வரும் வரும் மாதங்களிலும் சிலிண்டர் விலை மேலும் குறையுமா என்ற எதிர்பார்ப்பில் அவர்கள் இருக்கின்றனர். ஷூ இந்தியாவின் எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்களான ஹெச்பிசிஎல், பிபிசிஎல் மற்றும் ஐஓசி ஆகியவை கேஸ் சிலிண்டர் விலையை குறைத்து அறிவித்துள்ளன. இந்த எரிவாயு சிலிண்டர் பத்தொன்பது கிலோ மற்றும் வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. கேஸ் சிலிண்டர் விலை சிலிண்டருக்கு நாற்பத்தொரு ரூபாய் குறைந்துள்ளதால் பயனாளிகள் நிம்மதி அடைந்துள்ளனர். ஷூ வர்த்தக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை குறைக்கப்பட்டாலும் பதினான்கு புள்ளி இரண்டு கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர்களின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை. இதனால் பொதுமக்கள் கவலை அடைந்துள்ளனர். கடந்த சில மாதங்களாகவே வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் மாற்றம் இல்லை. யூ இந்தியாவில் சமையல் சிலிண்டரின் விலை இரண்டு விஷயங்களை பொறுத்து மாறுகிறது. முதலில் டாலருக்கு எதிரான ரூபாயின் மாற்று விகிதம் மற்றும் இரண்டாவது சர்வதேச அளவுகோல் விகிதம். சர்வதேச சந்தையில் சமையல் எரிவாயு விலை அதிகரித்து ரூபாய் மதிப்பு குறையும் போது உள்நாட்டு சந்தையில் சிலிண்டர் விலை அதிகரிக்கிறது.